ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி bajji மாவு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ரமலான் நெருங்கிருச்சு. எல்லாருமே முன்னாடியே ரமலான் ப்ரிப்பரேஷனில் ரொம்பவே ஆர்வமாக இருப்போம். இந்த மாதிரி நீங்கள் bajji மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு bajji போடுற கவலையே இல்லை. ரொம்ப ஈஸியாக bajji செஞ்சிடலாம். bajji, பக்கோடா, போண்டா இந்த மாவில் எல்லாமே செய்யலாம். நான் ஃபஸ்ட்டு எடுத்ததும் கடலைப்பருப்பை வந்து ஒரு நான் ஒரு கிலோ அளவுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரு கிலோ எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரெண்டு கிலோ வேணும்னாலும் நான் அரைச்சிக்கோங்க. அப்புறம் கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு நல்லா கழுவிக்கலாம். கடலைப்பருப்புக்கு ஒரு கிலோ கடலைப்பருப்புக்கு காப்படி அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பச்சரிசி சேர்த்திருக்கிறேன். இதை ரெண்டையுமே கழுகி நல்லா காய வச்சுட்டு வந்துடலாம். காய வச்சதும் பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. காய வச்சு இப்போ இதை மிஷினில் கொடுத்து நம்ம அரைக்க போகிறோம். இதில் நான் கட்டி பெருங்காயம் இருபத்தஞ்சி கிராம் போட்டிருக்கிறேன். இதுலேயே நான் கல் உப்பையும் போட்டு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு கடல மாவுக்கு நம்ம சொன்னோம்னா நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. இப்போ இதுலேயே நான் bajji போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதில் நான் மிளகாத்தூள்லாம் வந்து நம்ம போடும்பொழுது தான் நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணணும். இதில் முன்னாடியே நம்ம ஆட் பண்ண வேணாம். நம்ம கல்லுப்பு போட்டு அரைக்கும் பொழுது பூச்சியெலாம் எதுவுமே வண்டுலாம் எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் விழாது. ஒரு கப்பு கடலை மாவுக்கு நான் வெங்காய bajji தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். வெங்காயத்தை இந்த மாதிரி வட்ட வடிவத்தில் ரொம்பவே சன்னமாக ஸ்லைஸாக பாருங்கள் அரிஞ்சிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம ஸ்லைசரில் அரிஞ்சோம்னா இந்த ஏடு ஏடாக எடுத்துகிட்டு வந்துடும். இந்த மாதிரி இது வந்து கையில் தான் கத்தியில் வந்து அரிஞ்சிக்கணும். வெங்காய பஜ்ஜிக்கு மட்டும் நான் அரியிற மாதிரியே அரிஞ்சிங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா வெங்காயத்தையும் அரிஞ்சிக்கலாம். நான் ஒரே ஒரு வெங்காயத்தில் தான் நான் போட்டு காமிச்சிருக்கேன். எட்டு bajji வந்துச்சு எனக்கு ஒரு கப்பு கடலை மாவுக்கு. நல்லா இந்த மாதிரி கடலை மாவை நம்ம அரைச்சி bajji செய்யும் பொழுது நல்ல மாவு நல்லா நமக்கு உபிரியாகவும் அதிகமாகவும் கிடைக்கும், குவான்டிட்டி அதிகமாகவும் இருக்கும். இப்போ இதற்கு தேவையான அளவு நான் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். வரமிளகாத்தூள் போடலை, செலவு தூள் தான் நான் போட்டிருக்கேன். செலவு தூள்லேயே எனக்கு எல்லா பொருளுமே இருக்கிறனால நான் எக்ஸ்ட்ரா எந்த பொருளுமே நான் ஆட் பண்ணலை. அதுலேயே ஜீரகம், மிளகு இந்த மாதிரி நம்ம எல்லாமே செலவு தூளில் நம்ம அரைச்சிருப்போம்ல, அதனால் வேறு எதுவுமே தேவையில்லை. இதில் நான் கொஞ்சோண்டு சோடா உப்பு மட்டும் போட்டுக்கிட்டேன். bajji மாவு பதத்துக்கு நல்லா வந்து கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து bajji செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுலேயே பக்கோடாவும் போட்டுக்கலாம், இதுலேயே போண்டாவும் போட்டுக்கலாம். இந்த மாவில் நமக்கு வந்து இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நல்லா நிறையா நாள் வரும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொரு வெங்காயத்தையும் எடுத்து பஜ்ஜியில் நினச்சி நம்ம போட்டுடலாம். ஒவ்வொரு ஸ்லைஸ் வெங்காயத்தையும் எடுத்து இதில் உருளைக்கிழங்கு bajji கூட நீங்கள் இங்கே போடலாம். நான் கொஞ்சம் எண்ணெய் வந்து ஹையில் வச்சுட்டேன், ரொம்ப காஞ்சிருச்சு. அதனால் போட்டதும் கொஞ்சம் லைட்டாக வந்து டார்க் கலர் ஆகிடுச்சு. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா உப்பெல்லாம் வந்து bajji நல்லா வந்துச்சு, சூப்பராக வந்துச்சு. நீங்கள் இதை மாதிரி bajji மாவு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு பிரச்சனையே இல்லை. கடலை மாவில் நம்ம என்ன தான் கடையில் கொடுத்து வாங்கினாலும் ஒரு சில கடல மாவில் வந்து நமக்கு bajji நல்லாவே வராது. இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் கடலை மாவு. அதுலேயே நான் உப்பு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கறனால அவ்வளோ சீக்கிரம் வண்டு பூச்சிலாம் எதுவுமே உழுகாது. ஒரு சிலர் அதுலேயே வந்து மிளகாத்தூளும் போட்டுக்குவாங்க, கலர் பவுட்ரு போட்டுக்குவாங்க. கடையிலெல்லாம் வாங்கினோம்னா கலர் பவுட்ரு போட்டு தான் நமக்கு கலர் வந்து அவ்வளோ டார்க் கலராக இருக்கும். கலர் பவுட்ருலாம் அதிகமாக எதுக்கும் சேர்த்திக்காதீங்க. ஏன்னா பவுட்ரு அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்தி இல்லை. கலர் பவுட்ருலாம் அதிகமாக நம்ம சேர்த்தக்கூடாது. bajji மாவு bajji வந்து இந்த கலராக இருந்தாலே போதும். ரொம்ப சிகப்பு கலர்லாம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் ஆனதும் நம்ம எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்குது பாருங்கள் bajji. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து அரைச்சி பாருங்கள். ஏன்னா ரம்ஜான் வேறு நெருங்கிட்டு இருக்குது. இப்போலேருந்தே நம்ம ஒவ்வொரு வேலையாக நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னா தான் நமக்கு ரம்ஜான் டைமில் ஒவ்வொன்றும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் கடலை மாவை அரைச்சி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும். இதே மாதிரி bajji மாவை அரைச்சி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Today Recipe channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்கு உடனுக்கு வரும்.